முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை திம்மவானன் என்ற மன்னர் ஒருவர் சீரும் சிறப்புமாக தன் நாட்டை ஆண்டு வந்தார். ஒரு நாள் காலையில் மன்னர் திம்மவானன் அரண்மனையில் தீவிர சிந்தனையுடன் உலாத்திக் கொண்டிருந்தார். தலைமை மந்திரியும் தலைமை பண்டிதரும் அமைதியாக நின்றிருந்தனர். நிலைமை இப்படி சிக்கலாகும் என நினைத்து கூட பார்க்கவில்லை. மக்கள் தண்ணீருக்காக அங்கும் இங்கும் அலைவதையும் பயிர்கள் தண்ணீர் இல்லாமல் கருகி போவதையும் பார்க்கும்போது ஒன்றும் சொல்வதற்கில்லை. இன்னும் 3 மாதங்களுக்கான உணவு தானியங்களே சேமிப்பு கிடங்குகளில் இருப்பதாக உணவு அமைச்சர் கூறுகிறார். ஆமரசே, ஒரு வருடமாக மழை பெய்யவில்லை. ஏரி, குளம், கிணறு, ஆறுகள் எல்லாம் வறண்டு விட்டன என்றார் தலைமை மந்திரி. கிராமங்களை இணைக்க சாலைகள் அமைக்கும் போது வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதிலாக புதிய மரக்கன்றுகளை நட்டிருந்தால் இவ்வளவு வறட்சி ஏற்பட்டிருக்காது, மழை பொய்த்திருக்காது என்றார் பண்டிதர். உண்மைதான், இப்போது அதை நினைத்து என்ன பயன்? மன்னர் முகத்தில் கவலை சூழ்ந்தது. கவலை வேண்டாம் அரசே, நம் ஆய்வகத்தில் பெரும் முயற்சிக்கு பிறகு சிறப்பு விதை ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறோம். அதை நாம் எல்லைக்குள் உள்ள 1000 கிராமங்களில் பூமியில் விதைக்க உத்தரவிடுங்கள் அரசே. பண்டிதர் கூறியதை கேட்டு அரசருக்கு கோபம் வந்தது. பண்டிதரே, நான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கும் இக்கட்டான நிலைக்கு என்ன தீர்வு என யோசித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் 2 வருடங்களுக்கு பிறகு வளர்ந்து மரமாகி மழை கொண்டு வர போகும் திட்டத்தை பற்றி சொல்கிறீர்கள் என்றார். அரசே, என் மீது நம்பிக்கை வையுங்கள். விதைகளை குழி தோண்டி புதைக்க உத்தரவிடுங்கள். அப்புறம் நடப்பதை பாருங்கள் என்றார் பண்டிதர். நண்பர்களே, இந்த வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணலனா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மன்னர் திம்மவானன் சில நொடிகள் யோசனையில் ஆழ்ந்தார். பண்டிதர் மேல் அவருக்கு நிறைய நம்பிக்கை உண்டு. எனவே பண்டிதர் சொல்படி ஏற்பாடு செய்வதாக அரசர் சொன்னார். மன்னா, ஆனால் ஒரு நிபந்தனை. விதையை பூமியில் புதைத்த பிறகு மழை நீரை சிறிதாவது ஊற்ற வேண்டும். அதுதான் அந்த விதைகளை நன்றாக முளைக்க வைக்கும் என்றார் பண்டிதர். இப்போது நாட்டில்தான் மழை பெய்யவில்லையே, மழை நீரை எப்படி கொண்டு வருவது என்றார். அப்போது மன்னர் மகன் வீராவணனும் மந்திரி மகன் அஞ்சுகனும் அங்கே வந்தனர். தந்தையே, பண்டிதர் சொன்னபடி மழை நீரை சேகரித்து வருகிறோம் என்றான் வீராவணன். நாங்கள் நாளையே புறப்படுகிறோம். இன்றே ஏரி, குளம், ஆறுகளை தூர்வாரி தயாராக வைத்திருக்க மக்களுக்கு உத்தரவிடுங்கள் என்றான் அஞ்சுகன். மன்னர் உடனே அதை செயல்படுத்த அனைவரும் ஏரி, குளம், ஆறுகளை தூர்வாரும்படி உத்தரவு பிறப்பித்தார். மறுநாள் வீரவாணனும் அஞ்சுகனும் அண்டாக்களை கயிற்றில் கட்டிக்கொண்டு குதிரைகளில் கிளம்பினர். வீரவாணனுடைய குதிரை சிறப்புத்தன்மை வாய்ந்தது. பூமியிலும் ஓடும், வானிலும் பறக்கும். ரெக்கைகள் முளைத்த குதிரை அது. வானத்தை பார்த்து கொண்டே வானம் மேகமில்லாமல் காட்சியளிக்கிறது. எப்படி நாம் மழை பெய்யும் பகுதியை கண்டுபிடிப்பது என யோசித்துக் கொண்டே இருவரும் சென்றனர். திடீரென மூளைக்குள் மின்னல் வெட்ட குதிரையை விட்டு இறங்கிய அஞ்சுகன் காய்ந்து கருகி போன புற்களுக்கிடையில் எதையோ தேடினான். வீரவாணனும் பின்தொடர்ந்தான். அதோ இருக்கிறது என சுட்டு விரலால் காண்பித்த இடத்தில் பச்சை நிற மலை விட்டில் ஒன்று நின்றிருந்தது. விட்டிலே என அஞ்சுகன் அழைத்ததும் திரும்பி பார்த்தது. அதன் முகம் சிறியதாக இருந்தாலும் வேற்று கிரகவாசியின் முகத்தை போல் இருந்தது. நண்பர்களே, ஆன்லைனில் மிக குறைந்த விலையில் வேறெங்கும் கிடைக்காத மிக மிக விலை குறைவான பொருட்களை தேடி பிடித்து உங்களுக்காக நமது வீடியோவின் இடது கீழ் ஓரத்தில் உள்ள ப்ராடக்ட் கட்டத்தில் இணைத்துள்ளேன். அதை பார்த்து பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளவும். மற்ற கடைகள் வேறு ஆன்லைன் தளங்களை விட இங்கு விலை மிகவும் குறைவு. விட்டிலிடம் மழை எங்கே பெய்கிறது என கேட்டான் அஞ்சுகன். தன் உடம்பை வடகிழக்கு நோக்கி திருப்பி மழை பெய்யும் திசையை காட்டி ஏதோ ஒன்றை சொன்னது. அதை கேட்டதும் அஞ்சுகன் தன்னுடைய குதிரையை அங்கே இருந்த ஒரு மரத்தில் கட்டி போட்டுவிட்டு வீரவாணனின் குதிரையின் பின்புறத்தில் ஏறி அமர்ந்தான். இளவரசே, வடகிழக்கு நோக்கி குதிரையை பறக்க விடுங்கள். 100 மைல் தூரத்தில் உள்ள அந்த பகுதியில்தான் மழை பெய்கிறதாம். அதுவும் இன்னும் முக்கால் மணி நேரத்துக்கு தான் மழை பெய்யுமாம் என்றான். வீரவாணன் குதிரையை கிளப்பினான். அது தன் இறக்கைகளை விரித்து வானத்தில் பறக்க ஆரம்பித்தது. காடுகள் மலைகள் தாண்டி கால் மணி நேரத்தில் மழை பெய்யும் பகுதிக்கு வந்துவிட்டது. மூவரும் மழையில் நனைந்து விட்டார்கள். பெரும் மழை பெய்து காடுகளிலும் மண் சாலைகளிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இளவரசே, நாம் இப்போது கண்ணாபுரி நாட்டின் எல்லையில் இருக்கிறோம். அரண்மனைக்கு சென்று அரசரை சந்தித்து மழைநீரை பிடிக்க அனுமதி கேட்கலாமா என கேட்டான் அஞ்சுகன். வேண்டாம், கண்ணாபுரி நமக்கு நட்பு நாடு. நேரம் குறைவாக இருப்பதால் கீழே இறங்குவோம் என கூறிய வீரவனன் குதிரையை தாழ்வாக பறக்கவிட்டான். வயல்நிலத்தின் நடுவில் தனியாக இருந்த ஓட்டு வீட்டின் முன் இறங்கினார். கதவை தட்டியதும் விவசாயி கதவை திறந்தார். அவரிடம் விவரத்தை கூறி மழைநீரை பிடித்துக் கொள்ள அனுமதி கேட்டார். தாராளமாக, மழைநீர் உலகம் முழுவதற்கும் பொதுவானது, யார் வேண்டுமானாலும் பிடித்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என அனுமதி அளித்தார். முற்றத்தின் 4 மூலைகளில் ஓடுகளில் விழுந்த நீர் அருவி போல கொட்டி கொண்டிருந்தது. 2 மூலைகளில் 2 அண்டாக்களை வைத்தனர். மழையின் வேகத்தால் 10 நிமிடத்தில் அண்டா நிறைந்தது. விவசாயிக்கு நன்றி கூறி அண்டாக்களை மூடி போட்டு மூடி கயிற்றால் கட்டி குதிரையில் புறப்பட்டனர். அதற்குள் நாட்டு மக்கள் அனைவரும் ஒரே நாளில் ஏரி, குளம், ஆறு, கிணறுகள் முழுவதையும் சுத்தப்படுத்தி விட்டார்கள். மன்னர் தன் படை வீரர்களிடம் 1000 சிறப்பு விதைகளையும் மழை நீரையும் கொடுத்து 1000 கிராமங்களுக்கு அனுப்பினார். அவர்கள் குதிரையில் வேகமாக சென்று ஒவ்வொரு கிராமத்திலும் 2 அடி ஆழக்குழி தோண்டி விதையை புதைத்து மழைநீரை ஊற்றினர். அரண்மனைக்கு எதிரிலும் ஒரு விதை விதைக்கப்பட்டு மழைநீர் ஊட்டப்பட்டது. விதைத்த ஓரிரு மணி நேரத்தில் அது பூமியை பிளந்து கொண்டு மரமாக வளர ஆரம்பித்தது. மன்னருக்கும் சுற்றியிருந்தவர்களுக்கும் ஆச்சரியம். பண்டிதர் பெருமிதத்துடன் மரம் வளர்வதை பார்த்துக் கொண்டிருந்தார். இரவுக்குள் 2 பனைமர உயரத்துக்கு அந்த மரம் வளர்ந்து விட்டது. இரவு கழிந்து விடியும் போது 3 பனைமர உயரத்துக்கு வளர்ந்திருந்தது. அதன் உச்சியில் பனைமரத்தை போலவே பசுமை நிற கிளைகளும் இலைகளும் வளர்ந்திருந்தன. ஒவ்வொரு கிராமத்திலும் நடப்பட்ட விதைகள் அனைத்தும் இது போலவே வளர்ந்திருந்தன. உச்சியில் வளர்ந்திருந்த பசுமையான இலைகள் மலை மேகங்களை ஈர்த்தன. கருமேக கூட்டங்கள் ஒன்று கூடி இடி மின்னலுடன் மழை பொழிய ஆரம்பித்தது. அன்று முழுவதும் பெய்த மழை மறுநாள் தான் நின்றது. ஏரி, குளம், கிணறு, ஆறுகள் எல்லாம் நிரம்பியது. கண்மாய்களில் நீரோட்டம் கண்கொள்ளா காட்சியாக இருந்தன. பண்டிதரை அழைத்து பாராட்டி பரிசுகள் வழங்கினார் மன்னர். மன்னா, அந்த மரங்கள் அனைத்தும் நாளையே பட்டு போய் உதிர ஆரம்பித்துவிடும். இது தற்காலிகமான ஏற்பாடுதான். சாலையோரங்களிலும் வீடுகளிலும் கோயில்களிலும் காடுகளிலும் மரக்கன்றுகளை நட்டு அதை நல்ல முறையில் பேணி காப்பதே நிரந்தரமான தீர்வு. மீதமுள்ள விதைகளை பத்திரமாக பெட்டகத்தில் பூட்டி வையுங்கள். மீண்டும் தேவைப்பட்டால் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றார் பண்டிதர். இந்த கதையை கேட்கும் போது இப்படி ஒரு விதை இருக்கிறதா என்று நமக்கு தோன்றும். ஆனால் இது இந்த விதையே இருக்கிறதா இல்லையா என்று விவாதிப்பதற்கல்ல. மழை நமது பூமிக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை கூறும் கதை இது. மழை இல்லாவிட்டால் இந்த பூமியில் ஜீவராசிகள் வாழ்வது மிகவும் கடினமாகிவிடும். அவ்வளவு அற்புதமான மிக முக்கியமான மழையை பெற நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதை எப்படி சேமிப்பது என்று நினைத்து பார்ப்பதற்காகத்தான் மழை பெய்ய மிகவும் முக்கியமான ஒன்று மரங்கள். மரங்கள் அழிவதால் காடுகள் அழிகின்றன. இதனால் மழைப்பொழிவு குறைந்து போய்விடுகிறது. இப்போது எங்கு பார்த்தாலும் வெப்பம், வறட்சி. இதனால் மக்களால் விவசாயம் செய்ய முடியாமல் போகிறது. ஆகவே மக்களே, நாம் அனைவரும் மழைக்கு முக்கியமான இந்த பூமியை வெப்பமடையாமல் குளிர்விக்கும் மரங்களை நட்டு இயற்கை வளத்தை பாதுகாத்து மழை பெறுவோம். அதற்காகத்தான் இந்த கதை. நண்பர்களே, அடுத்து இந்த வலதோரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு. அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அநேகமா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வீடியோக்களை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனு ஆல் போட்டுக்கிட்டீங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய கதைகளை நீங்க உடனுக்குடனே பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். நிறைய நண்பர்கள் நமக்கு கமெண்ட் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதையெல்லாம் படிக்கும்போது. இன்னும் நிறைய நண்பர்கள் தங்களது கருத்தை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.